இன்றைய பஞ்சாங்கம் நவம்பர் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. பூரம் நட்சத்திரம் இரவு பத்து மணி பதினேழு நிமிடம் வரை, அதன் பிறகு உத்தரம் நட்சத்திரம். தேய்பிறை நவமி திதி இரவு பத்து மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை, அதன் பிறகு தசமி திதி. சித்த அமிர்த யோகம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், தனுசில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி ஐந்தாம் இடத்துல சூரியனோட வீட்டில் சந்திரன், தேய்பிறை சந்திரனா இருக்காரு. எந்த கிரகங்களின் பார்வையும் இல்லாமல், அதாவது சனி பார்வையை தவிர வேற எந்த கிரகங்களின் பார்வையும் இல்லை. இதனால உங்களுக்கு இன்று குடும்பத்தில் வாக்குவாதங்கள் இருக்கும். ஆனால் அதனால குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்காது. ஒன்றா உடன் பிறந்தோருடன் மனஸ்தாபம் அல்லது குழந்தைகளுடன் மன வேறுபாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வியாபாரத்திலையும் உங்களுக்கு இன்றைக்கு இன்னைக்கு மனக்கசப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று கவனமாக இருங்க. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதாவது குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, இல்லை வீடு மனை வாங்குவதற்குண்டான முயற்சிகள் போன்ற சந்தோஷமான செய்திகளும் வரும். அதே சமயம் திருமண வயதில் இருக்கும் இளம் தலைமுறையினருக்கு திருமண யோகம் கைகூடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்னைக்கு எதுவாக இருந்தாலும் சரி, ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படுங்க, இல்லாட்டி அலைச்சல் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் சோர்வு மட்டும் இல்லை, மனச்சோர்வும் அதிகரிக்கும். வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு அலைச்சல் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல செய்திகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரும். தந்தை மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வியாபாரம் அல்லது அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு திடீர் பதவி மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. உங்களுடைய பதவியை வேறு ஒருத்தருக்கு கொடுத்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் குறையிற மாதிரி இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் அந்த பதவியை மீண்டும் பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரித்து வாக்குவாதங்கள் ஏற்படும். அதாவது சலிப்பினால் வரக்கூடிய வாக்குவாதமாக இருக்குமே தவிர அதனால எந்த கெடுபலனும் இல்லை. பட் இருந்தாலும் உடன்பிறப்புகளுடன் இன்று தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகளின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். ரிஷப ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல தேய்பிறை சந்திரன் சனியின் பார்வையில அலைச்சல் அதிகரிக்கும், வேலை பளு அதிகரிக்கும், மேல் அதிகாரிகள் சக பணியாளர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா எதுவும் கெடுதலை ஏற்படுத்தாது. பணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சக பணியாளர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ராசிநாதன் குரு, ராசிநாதன் சுக்கிரன் மற்றும் எட்டாம் வீட்டு அஷ்டமாதிபதி குரு பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகள் கூட உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லா எதிரியும் உதவுவாங்கன்னு நினைக்காதீங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு அவங்க மூலமாகவும் அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய சக பணியாளர்கள், அதுவும் குறிப்பாக உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்குண்டான சூழ்நிலை. இதை பாராட்டையும் கொடுத்துட்டு கூடவே உங்ககிட்ட வேலையும் ஜாஸ்தி வாங்குவாங்க. இன்னைக்கு உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல விஷயத்துல சற்று தடுமாற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ள நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசு அலைபாயக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது வேலை விஷயமா உங்களுக்கு இன்று அலைச்சல் அது அதிகரிக்கும். உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு மனசுல ஒரு விதமான அயற்சியை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பண விவகாரங்களில் நீங்க எதிர்பார்த்த இடத்திலிருந்து வருமானத்தில் தடை ஏற்படும். அதனால சில சமயம் கடந்த காலத்துல உதவிய அந்த கடன்காரங்க கிட்டேயே நீங்க போய் மீண்டும் நிற்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் சக பணியாளர்களின் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்பட்டு உங்களுக்கு பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு எந்த விதமான கெடுபலனும் இல்லை. குறிப்பாக உங்களுடைய கௌரவத்துக்கு பாதிப்பு இருப்பா பாதிப்பு இருக்காது. அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல ராசி நட்சத்திரநாதன் செவ்வாய் நீச்ச பங்கமாகி நீச்சமாகி இருக்காரு. அவர் பங்க பலனை கொடுக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு இல்லை. அதனால கொஞ்சம் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. மன தடுமாற்றம் ஏற்படும். மிதுன ராசி. இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஏதோ ஒரு நல்ல விஷயம், அஃபீஷியலாகவும் சரி பர்சனலாகவும் சரி குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் சரி நல்ல செய்திகள் வரக்கூடிய யோகம் இருக்கு. தந்தையுடன் ஏற்பட்ட தந்தையால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டுவார்கள். அறிவை பயன்படுத்தி நீங்கள் வெளிநாடு அல்லது வெளியூர் கிளைண்ட்ஸுக்கெல்லாம் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி செயல்படுவதன் மூலமாக மரியாதைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குறிப்பா ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் அந்த வார்த்தை தான் உங்க கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கு.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்பட்டு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தன லாபம் அதிகரிக்கும். அதே சமயம் சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய செலவுகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட கருத்து மோதல் விலகும். அதே சமயம் உங்களுடைய வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தும். அதாவது ஒன்றா பண விரயத்தை ஏற்படுத்தணும், இல்லை நேர விரயத்தை ஏற்படுத்தணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு நபரை ஒரு நண்பரை இழக்கக்கூடிய சூழ்நிலை. தேவையற்ற பேச்சுக்களினால் அவருடன் வாக்குவாதம் ஏற்பட்டு இனிமேல் உனக்கு எனக்கும் சங்காத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. என்னதான் நல்ல விஷயமா இருந்தாலும் நல்ல செய்தியாக இருந்தாலும் இன்று தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கடக ராசி. ராசிநாதன் தேய்பிறை சந்திரனா இரண்டாம் இடத்துல இருக்காரு. உங்கள் ராசியிலேயே உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல சற்று தடுமாற்றம் ஏற்படும். உடல் உஷ்ணத்தின் காரணமாக பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. இந்த பதட்டத்தின் காரணமாக தேவையில்லாத பேச்சுக்கள் அல்லது தேவையில்லாத வாக்குவாதங்கள் குடும்பத்தினருடனோ அல்லது உங்களுடைய சக பணியாளர்களுடனோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளாகட்டும் உங்களுடைய உடன்பிறப்புகளாகட்டும் உங்களுடைய நன்மைக்காக செயல்படுவாங்க. அதனால உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சுமாரான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். கௌரவம் பாதிக்கப்படாது. ஆனால் தேவையில்லாத கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. முன்கோபத்தினால உங்க உங்களுடைய வீக்னஸ் வெளியில தெரியும். அதனால கவனமா இருந்துக்கோங்க. இன்னைக்கு பண விவகாரங்கள்ல வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். ஏன்னா மனசு சஞ்சலமா இருக்கு, மனசுல ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை. அதனால நீங்களா ஒரு கற்பனையை நினைச்சுக்கிட்டு முன்கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. தேவையில்லாத கோபத்தின் காரணமாக உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று செய்யக்கூடிய காரியங்களில் உங்களுடைய சக பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அதன் மூலமாக உங்களுக்கு மனசுலையும் உடம்புலையும் ஒரு தொய்வை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. மருத்துவ ரீதியான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மேல் அதிகாரிகள் அல்லது உங்களுடைய சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். ஆனால் உங்ககிட்ட கோவப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க கௌரவமும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதை எல்லாமே பேசிதான் சமாளிக்கணுமே தவிர கோவப்பட்டு பிரயோஜனம் இல்லை. கோபத்தின் காரணமாக உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படும்.
சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் விரக்தி மனப்பான்மை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல விரக்தி மனப்பான்மை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் அனாவசியமான எண்ண விரயங்களை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க வெற்றி அடைவீர்கள். அதற்காக செலவுகளும் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் செலவு ஏற்படும். அதனால பெருசா கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாமே ஒரு சின்ன குழப்பத்தில் இருப்பீங்க. ஆனா அதே சமயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. இன்று உங்களுக்கு விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சுமாரான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனத்தெளிவு ஏற்படும். ஆனால் மனத்தெளிவு மட்டும் இல்லைங்க, முன்கோபத்தோடு சில விஷயங்களை சொல்லுவீங்க. உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல எதிரிகளால் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் நிலகு விலகுவதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்னைக்கு உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாக இருக்கிறதுனால எந்த இன்டர்வியூக்கு போனாலும் நீங்கள் சக்ஸஸ் அடைஞ்சிட்டு வருவீங்க. இதனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஆனால் நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சுமாரான நாள். நிலம் சார்ந்த முதலீடுகள், உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் செலவுகள் ஏற்படும். உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு செலவைத்தான் கொடுக்குமே தவிர வருமானத்தை இப்போ கொடுக்காது. ஆக்சுவலாக வருமானத்தை கொடுக்கணும், ஆனால் அந்த செலவை கொடுக்குற மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கன்னி ராசி. இன்று உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மனசுல இருக்கிற சந்தோஷத்தை வெளிப்படுத்துவீர்கள். ஆனால் அந்த சந்தோஷத்தை அடுத்தவங்களால புரிஞ்சுக்க முடியாத காரணத்தினால உங்களுக்கு எண்ண விரயம் ஏற்படும், நேர விரயம் ஏற்படும். அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணும். உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில விஷயங்களை நீங்க பண்ணுவீங்க. அதனால குடும்பத்துல உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படும். உடன்பிறப்புகளுக்காகவும் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் அலைச்சல், வீண் கவலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமா செயல்படுங்க. உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படும். வரவேண்டிய நல்ல செய்திகள் வருவதில் தாமதம் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல தந்தையின் உதவியை நாடுவது நலம் பயக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று என்ன விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். உங்களுடைய பொருட்களின் மீதும் சற்று பொறுப்புடன் இருப்பது நல்லது. உங்களுடைய வேலை விஷயமாக எங்கேயாவது வெளியில போனீங்கன்னா உங்களுடைய பொருட்களின் மீது கவனமாக இருக்கணும். இல்லாட்டி உங்களுடைய மொபைல் ஃபோனோ இல்லை வண்டி சாவி இல்லாட்டி உங்களுடைய மணி பர்ஸ் எதையாவது மிஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விரயம் அல்லது பொருள் விரயம் ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவத்துக்காக சில வார்த்தைகளை பேசி அந்த கௌரவத்தை தடுமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்துவீர்கள். அதே சமயம் இன்று உங்களுக்கு என்ன விரயங்கள் அதிகரிக்கும், விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் இன்னைக்கு தந்தை சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல நீங்க எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா கவனமா கேட்டு செயல்படுவது நல்லது. அதே சமயம் சக பணியாளர்களின் ஆலோசனை, வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதன் மூலமாக மனக்குழப்பத்தை தவிர்க்கலாம். துலாம் ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால அந்த லாபஸ்தானாதிபதியான சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கும். ஆனா உங்களுடைய வார்த்தையினால உங்களுடைய கௌரவத்துல சில தடுமாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னா நீங்க நல்லா பேசி மரியாதையை ஏற்படுத்திப்பீங்க, இல்லாட்டி தேவையில்லாத விஷயத்தை பேசி உங்களுடைய அபிஷியல் என்விரான்மெண்ட்ல பதட்டத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு கௌரவத்தை குறைச்சிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நிலம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகள் லாபத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். உங்க கௌரவத்தை காப்பாத்திக்கணும், உங்க கௌரவத்தை மேம்படுத்திக்கணுங்கிறதுக்காக நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் முன்கோபத்தை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்படும். இன்னைக்கு நீங்க என்ன பேசினாலும் யார்கிட்ட பேசினாலும் நீங்க ஒரு சென்சே சென்சேஷனல் நியூஸா கிரியேட் பண்ணுவீங்க. அதனால பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக கடும் போராட்டம் ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். உங்க பதவி, உங்களுடைய கௌரவம் இதை பா இதை தக்க வச்சுக்கிறதுக்காக நீங்க எடுக்கும் முயற்சிகள் பதட்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. வேலை விஷயமா எங்கேயாவது இன்டர்வியூக்கு போனீங்கன்னா நீங்க கடைசி நேரத்தில் உள்ள போகிற மாதிரி இருக்கும். அதனால தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய பர்ஃபார்மன்ஸில், அதாவது இன்டர்வியூ பர்ஃபார்மன்ஸில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுனால உங்களுடைய இன்டர்வியூவர்ஸ் கிட்ட நீங்க ஒரு ஒரு விதமான சாரி கேட்குற மாதிரி இருக்கும். நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வருமானம் ஏற்பட்டாலும் உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்களின் மூலமாக தடுமாற்றம் ஏற்படும். அதே சமயம் இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விருச்சிக ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு. தேய்பிறை சந்திரனா இருந்தாலும் அலைச்சலை கொடுத்தாலும் அது உங்களுக்கு வெற்றிக்கான அலைச்சலா இருக்கும். அதனால பெருசா பாதிப்பு இருக்காது. பட் அலைச்சல் இருக்கிறதுனால உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல ராசிநாதன் செவ்வாய் நீச்சஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அதாவது தடுமாற்றம்னா நீங்க யோசிக்கக்கூடிய விஷயத்துல தடுமாற்றம் இருக்கும். அடுத்தவர்கள் உங்களிடம் உங்களை பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. சற்று நிதானத்துடன் இருப்பது நல்லது.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய சக பணியாளர்கள், இவங்களுடைய குதர்க்க பேச்சுக்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமாக பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கும். சக பணியாளர்கள் விஷயத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவான நேச்சரா செயல்படுறதுனால உங்களுடைய ஸ்திரத்தன்மை அதிகரிக்கும். பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவு திறமையை பயன்படுத்தி வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆனால் அறிவை பயன்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுனால உங்க வீட்டில் இருக்கிற உங்களுடைய உறவினர்கள் உங்களை கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக பேசுவாங்க, கொஞ்சம் எகத்தாளம் பண்ணி பேசுவாங்க, கிண்டல் பண்ணி பேசுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அலுவலக ரீதியாக உங்களுக்கு கடின உழைப்புக்குண்டான சூழ்நிலை அமையும். அதன் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் பெருகும். தனுசு ராசி பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சனியின் பார்வையில சந்திரன் இருக்காரு. அதனால உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அல்லது பங்காளிகளுடன் ஏற்பட்ட மன மோதல்களிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அது அவ்வளோ ஈஸியாக விடுபட முடியாது. மனசுல ஒரு விதமான வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உறவுகளுக்குள் பகைமை பாராட்டுவீர்கள். குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகள், இளைய பங்காளிகள் மூலமாக உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். அதே சமயம் எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் நீச்சஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய கடல் கடந்த தொடர்புகள் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய குழந்தைகள் மூலமாகவும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. பகைமை பாராட்டுவார்கள். அதனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். வீண் பேச்சுக்களின் மூலமாக தகராறுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். தேவையில்லாத பேச்சுக்களின் மூலமாக உங்க உறவுகள் உங்களிடம் பகைமை பாராட்டுவார்கள். அவங்க கிட்ட நீங்க சண்டை போட்டு பேசுறதுனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். தேவையில்லாத விஷயங்களுக்காக நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா நட்சத்திரநாதன் சுக்கிரன் ராசிநாதன் குருவோடு பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக எதிரிகளே உங்களிடம் அடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை. உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில கவலைகள் அல்லது செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்துல நீச்சமாகி இருக்காரு. அதே சமயம் ஐந்தாம் வீட்டுக்கு எந்த கிரகங்களின் சனியின் பார்வை இருக்கிறதுனால உடன்பிறப்புகளுடன் மனமோதல் ஏற்படுறதுனால உங்களுடைய தந்தைக்கு அது மனவேதனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில நீங்க செயல்படுவீங்க. இதனால உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் மனஸ்தாபம் அல்லது மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் சஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள்.
மகர ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மன உளைச்சல், அலைச்சல், தடுமாற்றம், பணவிரயம், வாக்குவாதம், குடும்பத்தில் மன நிம்மதியின்மை போன்ற விஷயங்களால் இன்று இன்னைக்கு சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படும். பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். இன்று உங்களுடைய குழந்தைகளின் செயல்பாடுகளும் பிடிவாதத்துடன் இருக்கும். அதனால யாருக்கிட்ட பேசினாலும் பிரயோஜனம் இல்லை. நீங்க பேசுறத காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலை. இந்த வார்த்தைகளினால் குடும்பத்துல மட்டும் இல்லாம வெளியில போய் பேசினீங்கனாலும் உங்களுக்கு உங்களுடைய சக பணியாளர்களும் எதிர்மறையாக செயல்படுவார்கள். உங்களுக்கு கௌரவத்தை குறைச்சல் கௌரவ குறைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக மன உளைச்சல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ஆனா இந்த தடுமாற்றம் எதனால அப்படின்னு கேட்டால் குழந்தைகள் சார்ந்த விஷயமாக இருக்கும், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயமாக இருக்கும். உங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் ஒன்றா உங்க குழந்தைகளுக்கோ இல்லை உங்களுடைய உடன்பிறப்புகளோ உங்க தந்தை சப்போர்ட் பண்றாரு. அதே சமயம் அவருடைய ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று தடுமாற்றம் ஏற்படும். பண விவகாரங்களில் இன்று தடுமாற்றம் அல்லது சொன்ன சொல் காப்பாற்ற முடியாத ஒரு குழப்பம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசும் சரி உடம்பும் சரி சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதனால இன்னைக்கு உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். உடல் சோர்வின் காரணமாக ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கை துணையோ இல்லை உங்களுடைய குழந்தைகளோ உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டு இன்னைக்கு அதிகமாக வேலை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக உறவுகளிடம் பகைமை பாராட்டுவீர்கள். அதாவது உறவுகள்னா உங்க வாழ்க்கை துணை, நண்பர்கள், சக பணியாளர்கள், உங்களுடைய தாய் தந்தையர், இப்படி யாருக்கிட்டையாவது சண்டை சண்டை பேச சண்டை போடுறதே இன்னைக்கு வேலையா இருக்கும். பேச்சுக்களின் மூலமாக மன வருத்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. யாருக்கிட்டையாவது இன்னைக்கு கமிட்மெண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா, இன்னைக்கு பணம் கொடுக்குறேன், இல்லை இந்த வேலையை முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த கமிட்மெண்ட் கீப் அப் பண்ண முடியாதனால வாக்கு தவறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கும்பராசி, சப்தமஸ்தானத்துல சந்திரன் இருக்கார், தேய்பிறை சந்திரன். அதனால நண்பர்களால் சிறு சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, ஏழாம் இடத்துக்கும் சனி பார்வை, ஏழாம் இடத்ததிபதியான சூரியனுக்கும் சனி பார்வை இருக்கு. அதனால மனஸ்தாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அலுவல் ரீதியாக மேல் அதிகாரிகளின் அறிவார்த்தமான பேச்சுக்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும், அசௌகரியத்தை ஏற்படுத்தும். அதாவது பத்து பேர் இருக்க உங்ககிட்ட அறிவாளித்தனமாக கேள்வி கேட்பாங்க, உங்களால் பதில் சொல்ல முடியாது. அதனால you will be suffocating. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்று உங்களுக்கு பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆனால் வெற்றி வருவதில் தாமதம் ஏற்படும் அல்லது சிறு வெற்றியாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கறது ஒரு இமாலய வெற்றியாக இருந்தால் ஆனால் வரக்கூடியது ஒரு சின்ன வெற்றி தான். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகளின் மூலமாக வெற்றிகளை கொண்டு வருவீர்கள். நண்பர்கள் விஷயத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தாயாரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். புதுசு புதுசாக நண்பர்களை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வியே. அதனால தேவை இருந்தால் மட்டும்தான் புதுசாக புதிய நண்பர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள். அனாவசியமாக நேர விரயத்துக்காக புதிய நண்பர்களை அறிமுகப்படு அறிமுகப்படுத்திக் கொள்வதன் மூலமாக உங்களுக்கு தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால செய்யாத தவறுக்கோ அல்லது தேவையில்லாத விஷயத்துக்கோ உங்க பேர் அடிபடும். உங்களை குற்றம் சுமத்தி பேசுவாங்க. வீண் பேச்சுக்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் செலவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. எதிரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு முன்கோபத்தை ஏற்படுத்துறதுனால உடன்பிறப்புகள் அல்லது குழந்தைகள் மூலமாக எதிரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இன்று உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தில் தொய்வு இருக்கும். பெரிய வருமானம் எதிர்பார்த்திருப்பீங்க. அதாவது நீங்கள் லட்சக்கணக்கில் எதிர்பார்த்தீங்கன்னா அது ஆயிரக்கணக்கில் தான் வரும். அது கோடிக்கணக்கில் எதிர்பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் தான் வரும். அதனால் உங்களுக்கு பெருசாக சந்தோஷம் இருக்காது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ஏதோ ஒரு பதட்டம் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் பதட்டத்தை குறைப்பதற்கு முயற்சி எடுத்து செலவுகளை குறைக்கவும் முயற்சி பண்ணுங்க. வீண் செலவுகள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள் மனசுல என்ன ஓட்டத்தை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. வாங்கின கடன் அடைக்க முடியலையே, இந்த கடன் எப்படி அடைக்கிறது, அந்த கடன் அப்படி எப்படி அடைக்கிறதுன்ட்டு மனசஞ்சலம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல எந்த பாதிப்பும் இல்லை, ஆரோக்கியத்திலும் எந்த பாதிப்பும் இல்லை. பட் இருந்தாலும் கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது எதிரிகள் எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல மன உளைச்சலை தரக்கூடிய வகையில் இருக்கு. தந்தையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனத்தடுமாற்றம் ஏற்பட்டு தேவையில்லாத விஷயங்களுக்கு கவலைகளை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இல்லை, ஆனால் வேலை விஷயத்திலோ அல்லது உங்களுடைய வியாபார விஷயத்திலோ பதட்டம் அதிகரித்து சிறு லாபத்திற்காக பெரிய காரியம் செய்யணும். அதாவது பெருசாக வேலை பண்ணுவீங்க, ஆனால் அதில் லாபம் பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் கூட இருக்காது. அதனால் உங்களுக்கு சலிப்புத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய கஸ்டமர்ஸ் மூலமாக மன விரக்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும்.
அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.